இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் 2025வது வருடத்திற்குண்டான சனி பகவானோட வக்ர பலன்கள் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன ஜோசியரே, சனி பகவானுடைய வக்ர பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் அப்படிங்கிறது தான் நீங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டீங்களே, இது என்ன வக்ர பலன்கள், இது வந்து ரொம்ப அவசியமா அப்படி சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். அதாவது கிரகங்கள்லேயே ரொம்ப மெதுவாக நகரக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சனி பகவான் தான். ராசியிலேருந்து இன்னொரு ராசிக்கு போகிறதுக்கு 2.5 வருஷம் எடுத்துக்கிறாரு. இந்த வக்ர காலகட்டத்தில் சனி பகவான் தன்னுடைய பலத்தை இழந்து இன்னும் மெதுவாக செயல்படுவார். பின்னோக்கி போகிற மாதிரியான ஒரு அமைப்பு கிடைக்கும். இந்த ராசிகளை கடந்து பின்னோக்கி போக மாட்டார், தன்னுடைய இயக்கத்தை மெதுவாக்கி பின்னோக்குவார். அந்த அடிப்படையில் இந்த 2025வது வருடம் ஜூலை மாதம் 13ஆம் தேதி சனி பகவான் தன்னோட வக்ர காலத்தை தொடங்குறாரு.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்போது ரூபாய் 299 ரூபாய்க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் ஜாதகம் பார்த்து தரோங்க. தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் அல்லது வாட்ஸ்அப்பில் கூட நீங்கள் கேட்டு அவங்களுடைய அப்பாயின்மெண்ட் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறத சொல்லிடுவேங்க. ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் அல்லது ஃபோன் காலில் உங்களுக்கான டவுட் அப்படிங்கிறத கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைமை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நம்ம உங்களுடைய ஜாதக கட்டத்தை பார்த்துட்டு ஜனனகால பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதாவது இந்த ஜாதகக்காரங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். அதுக்கப்புறம் கோச்சாரத்தின் அடிப்படையில் கடைசி ஒரு 2.5 வருஷம் எப்படி இருந்துச்சு, எதிர்காலம் வரக்கூடிய 2.5 வருஷம் அதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துடலாம். அட் லாஸ்ட் பர்டிகுலராக இந்தந்த டைமில் என்னென்ன நடக்கும், இந்தந்த டைமில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கான தெளிவான விளக்கமான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் கேட்டுக்கலாம். ஒவ்வொரு ஜாதகத்துக்குமே 30 நிமிஷம் வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். தெளிவாகவும் விளக்கமாகவும் பொறுமையாகவும் உங்களுக்கு நாங்கள் சொல்லிடுவோங்க. இது இல்லாமல் வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கூட நீங்கள் டவுட்டுங்கிறது கேட்டுக்கலாம். கடைசியாக ஜாதகம் இல்லைனாலும் பரவாயில்ல, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜஸ்ட் ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதும், இல்லை ஃபோன் கால் பண்ணி உங்களுடைய அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணால் மட்டுமே போதுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இது எவ்வளோ நாளைக்கு இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரைக்கும் ஒரு 138 நாளைக்கு சனி பகவானுடைய வக்ர காலம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த வக்ர காலகட்டத்தில் சனி பகவான் தன்னுடைய அந்த பலன் பார்வை அப்படிங்கிறத மாற்றி கொடுப்பார். என்ன நிலைமை இருந்ததோ அது அப்படியே தலைகீழ் மாற்றம் அப்படிங்கிறத சனி பகவான் கொடுப்பாருங்கிறதுனால ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது தான் இந்த சனி பகவானுடைய வக்ர காலம். ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி பல சனிகளுடைய நகர்வால் பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாருக்குமே ஒரு நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறதையும் சனி பகவான் கொடுப்பார். இந்த ஒரு நேரத்தில் அவருடைய பார்வை அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு வீரியம் அப்படிங்கிறது குறையும். ஏன்னா சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது வஜ்ர பார்வை. உங்களுடைய ராசிக்கு எத்தனாவது வீட்டை சனி பார்ப்பாரோ அந்த பார்வையின் மூலமாக என்ன ஆதிபந்தம் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுக்க போகிறாரு, சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத துல்லியமாக உங்களுக்காக கொடுக்குறேன். ரிஷபம் ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 138 அற்புதமான நாட்கள் அப்படின்னு இதை நம்ம சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு லாப வீட்டில் இருக்கார், லாப சனி. ஆனால் சனி பகவான் ஏன் கொடுக்கலை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா லாபத்தை ஒரு பக்கம் கொடுத்துருப்பாரு, உங்களுக்கு கொடுக்காத மாதிரி தெரிஞ்சிருக்கும். லாபத்தையும் கொடுத்து செலவு அப்படிங்கிறதையும் கொடுத்துருப்பாரு. செலவு அப்படிங்கிறது சுப செலவாக கொடுத்துருப்பாரு. சிலருக்கு தேவையற்ற விரைய செலவுகள், வைத்திய செலவுகள் இந்த மாதிரி கொடுத்துருப்பாரு. ஆனால் வருமானம் அப்படிங்கிறது கொடுத்துட்டு இருந்திருப்பார். ஆனால் அந்த செலவு அது அடிபட்டு போனதுனால உங்களுக்கு அது தெரியாமல் இருக்கும். அது என்ன காரணம் அப்படின்னு முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா லாப வீட்டில் சனி பகவான், தன வீட்டில் குரு பகவான், ரெண்டு பேருமே கொடுக்கக்கூடிய இடத்துல தான் இருக்காங்க. கொடுத்தும் இருப்பாங்க, அதில் மாற்றுக்கிறதுக்கு வேலை கிடையாது. ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் யார் அப்படின்னா 9ஆம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி, 10ஆம் வீட்டுக்கும் அவர் தான் அதிபதி. அப்போது உங்களுடைய ராசிக்கு தந்தை சொத்து மூலமாக இல்லை தந்தையின் மூலமாக ஒரு வருமானத்தை கொடுத்துருப்பாரு. இல்லை நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தந்தை ஆதரவாக இருப்பாங்க. ஒரு கடை வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு நீங்கள் போய்ட்டு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நேரம் நீ படுத்திருப்பா, நான் கடையை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தம்பிங்கெல்லாம் உதவி செய்வாங்க. அதே மாதிரி விவசாய பணியில் இருந்தீங்க அப்படின்னா தந்தை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் வெளியில் வேலைக்கு போனீங்க அப்படின்னா பிள்ளைகள் உங்களை பார்த்துப்பாங்க. ஸோ அந்த வகையில் தந்தை வகையில் பெரியதொரு ஆதரவு அப்படிங்கிறத கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி 10ஆம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி அப்படிங்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய தொழிலுக்கும் தந்தையினுடைய உதவி அப்படிங்கிறது பெரிய அளவில் இருந்திருக்கும். அதனால் 10 ரூபா வருமானம் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் செலவு வந்திருக்கும். ஏன் அப்படின்னா சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது இருக்குது இல்லைங்களா, அது ஒரு வஜ்ர பார்வை, மோசமான ஒரு பார்வை அப்படின்னு சொல்லலாம். அதாவது ராவணன் நவகிரகங்களை சிறை பிடிச்சிருக்கும் போதே மற்ற கிரகங்கள் எல்லாமே சிறைப்பிடிச்சு தன்னை பார்க்குற மாதிரி வச்சுருந்தாங்க. ஆனால் சனி பகவானை சிறை பிடிக்கும்போது மட்டும் அந்த பக்கம் பார்க்குற மாதிரி வச்சுருந்தாரு. ஏன்னா சனியை நேருக்கு நேர் நின்று பார்த்தோம் அப்படின்னா ராவணன் அழிஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கே தெரியும். ஸோ அந்த வஜ்ர பார்வையால் ஈஸ்வரன் பட்டம் பெற்ற ராவணேஸ்வரனாலேயே தாங்க முடியாது அப்படிங்கும்போது எந்த பாவமும் அறியாத அப்பாவிகளால் ரிஷபராசிக்காரர்களால் தாங்க முடியுமா? முடியும். அது எப்படி அப்படின்னா கர்ம வினைகளின்படியான ஒரு வாழ்க்கை. சனி பார்க்குறாரு அப்படிங்கும்போது ஒரு செக்யூரிட்டி உங்களை கண்காணிச்சிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான், ஒரு சிசிடிவி கேமரா உங்களை பார்த்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் 24 மணி நேரமும். அதுதான் சனியினுடைய பார்வை. ஸோ இந்த ஒரு சிசிடிவி கேமரா வந்துட்டு ரெண்டு இடத்துல போய் மாட்டிட்டு வந்துடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் ரிஷபம் ராசிக்காரர்கள் நன்மை செஞ்சு, அதாவது பிற உயிர்களுக்கு தீங்கு இல்லாமல் தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு தன்னால் முடிஞ்ச உதவிகளை 10 பேருக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருந்தவங்களுக்கு இந்த சனி பார்வை 2 மடங்காக வாரி கொடுத்துருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ சாதாரணமாக ஒரு சிசிடிவி கேமரா இருக்கும், ஒரு ஒரு குழந்தை வந்து ஏதாவது ஆபத்து வந்திருக்கலாம். ஒருத்தன் வந்து தான் உயிரை பணையம் வச்சு காப்பாற்றுவான். அதை வந்துட்டு ஒரு சிசிடிவி கேமரா வந்துட்டு பார்த்து உலகத்துக்கு அவனை கதாநாயகனாக காமிச்சிரும். அந்த வகையில் அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இது எல்லாமே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படிங்கிறதுல இந்த அதே மாதிரி திருடுறவனை பார்த்தோம் அப்படின்னா திருட்டு பயலாக காமிச்சிரும். ஸோ இதுதான் இந்த சனியினுடைய பார்வை அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் இங்கே நல்லது செஞ்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 4 மடங்கு திருப்பி கிடச்சிரும். கெட்டது செஞ்சுருந்தீங்க அப்படின்னா 10 மடங்கு அப்படிங்கிறத திருப்பி கொடுத்துருப்பாரு. அப்போது இந்த சனி பகவானுடைய பார்வை ராசிக்குள்ளே விழுகுது அப்படிங்கும்போது நமக்கு கஷ்டங்களை சனி கொடுப்பார். கஷ்டத்துலேயும் இவன் நேர்மை தவறாமல் இருக்கானா, நீதி தவறாமல் இருக்கானா, லஞ்சம் வாங்காமல் இருக்கானா, பிற உயிர்களுக்கு துரோகம் செய்யாமல் இருக்கானா, இது எல்லாத்தையும் பார்ப்பார். பார்த்துட்டு அந்த கஷ்டத்துலேயும் நேர்மை அப்படிங்கிறது இருக்குங்கள்ல, வறுமையிலும் நேர்மை அப்படின்னு அப்படி இருக்கிறவங்கள கோடீஸ்வரன் ஆக்குவார். கவலைப்படாதீங்க. எப்போதுமே அந்த வஜ்ர பார்வை அப்படிங்கிறது உங்கள் ராசியில் தான் இருக்குது. அதனுடைய வீரியம் கொஞ்சம் குறையும். நீங்கள் நல்லதை நினைத்தால் உங்களுக்கு நல்லதே நடக்கும். இதோட சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு 5வது வீட்டில் விழுகுது. 5ஆம் இடம் அப்படிங்கிறது புத்திரஸ்தானம். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியத்தை இன்னும் கொஞ்சம் தடை பண்ணி வச்சுருவார். நீங்கள் வைத்தியம் பார்த்துருந்தா கூட இந்த சொல்லுவாங்களே டெஸ்ட் டியூப் பேபி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இயற்கைக்கு முரணாக நீங்கள் வைத்தியத்துக்கு போயிருந்தா கூட சனி பார்வை 5ல் இருக்குது அப்படிங்கிறதுனால அதுலேயும் உங்களுக்கு தோல்வி தான் கிடச்சிருக்கும். 10 ரூபா செலவு தான் ஆகி விரயம் தான் பண்ணிவிட்டு வெளியில் வந்திருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி பிள்ளைகளோட அந்த படிப்புக்காக ஒரு 10 ரூபா செலவு, பிள்ளைகள் நம்ம பேச்சை கேட்டு நடக்காது, பிள்ளைகளுக்கு அடிக்கடி உடம்பு சரியாமல் போகும், இந்த அமைப்பெல்லாம் கொடுத்துருக்கோம் இல்லைங்களா. இப்போ அவருடைய பார்வை வீரியம் குறையிறதுனால பிள்ளைகளுடைய தேக ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாத பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி பிள்ளைங்க படிக்கவே மாட்டேங்குது, என்ன இப்போ எவ்வளோ சொல்லி கொடுத்தாலும் ஒழுங்காக படிக்கலை அப்படிங்கிற பிள்ளைங்க இப்போ நல்லா படிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி 5ஆம் இடம் அப்படிங்கிறது பூர்வீக சொத்தை குறிக்கக்கூடிய இடம். ஒரு பூர்வீக சொத்தில் பாகப்பிரிவினை வேணுமா, இப்போ கிடைக்கும். பூர்வீக சொத்தில் வில்லங்கம் இருக்கா, இப்போ தீரும். பங்காளி ஒருத்தன் கேஸ் போட்டிருக்கான், அதை போயிட்டு நம்ம அப்படியே கோர்ட்டில் இழுத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இப்போ நீங்கள் பேச்சுவார்த்தை எடுத்தீங்க அப்படின்னா சொத்து சரியாக அவங்க கைக்கு வந்துடும். அண்ணன் தம்பிகளுக்குள்ளே பாகம் பிரிச்சுக்கணுனாலும் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி பிரிச்சுக்கலாம். பூர்வீக சொத்தை வச்சுட்டோ இல்லை பூர்வீக சொத்தை ஒரு பாகத்தை விற்று விட்டோம் இல்லை வேறு பொழப்புகளை பார்க்கலாம் அப்படின்னா இந்த ஒரு காலகட்டத்தில் அது நடக்கும், முயற்சி பண்ணலாம். இப்படி சகல விதமான நன்மைகளையும் சனி பகவான் கொடுப்பார். அதோட 8ஆம் இடம் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல சனியினுடைய பார்வை அப்படிங்கிறது விழுகுது. இந்த 8ஆம் இடத்துல சனி பார்வை விழுந்திருக்கு அப்படிங்கும்போது ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு சிலருக்கு ஒரு உயிர் பயம் வந்திருக்கும். நமக்கு ஏதோ ஆயிடுச்சோ, நம்ம என்ன இப்படி ஆயிட்டோம்னா என்ன பண்ணுறது, அது பெருமை இன்னும் பெருமை, புள்ள குட்டிக்கெல்லாம் கஷ்டம் கொடுத்துருமே அப்படிங்கிற மாதிரி எத்தனை கொடுத்துருப்பாரு. ராத்திரியில் படுத்தா தூக்கம் வராது, ஒரு மன குழப்பத்தை கொடுத்துருப்பாரு. இவ்வளோ கடன் இருக்குது, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு அப்படியே ஒரு பற்றற்ற தன்மையை கொடுத்துருப்பாரு. அட போங்கடா என்னடா வாழ்க்கை இது அப்படிங்கிற மாதிரி நம்மளை நிற்க வச்சுருப்பார். இப்போ அந்த இடத்துல அவருடைய பார்வையுடைய வீரியம் குறையுது இல்லைங்களா? என்னால் எல்லாம் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையை இந்த காலகட்டத்தில் சனி கொடுப்பார். எந்திரிங்க, படுத்து கிடக்காத, எந்திரிச்சு எந்திரி போய் வேலையை பாடுறா, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு உங்களை உசுப்பி விடுவார், எழுப்பி விடுவார். அந்த உசுப்பி விடக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எழுந்திரிச்சு பொழப்ப பார்க்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா 100 ரூபாய் இல்லை 1000 ரூபாயை சனி அள்ளி கொடுப்பார், லட்சங்களை அள்ளி கொடுப்பார், கோடிகளை அள்ளி கொடுப்பார். அவரவர் தகுதிக்கு ஏற்ப உழைப்புக்கு ஏற்ப பலன்கள் அப்படிங்கிறத கொடுத்து காலையில் எந்திரிச்சேன், இந்த வேலையெல்லாம் பார்த்தேன், இது எல்லாமே வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருச்சு, இன்றைக்கி பொழப்பு அப்படிங்கிறது நமக்கு சூப்பராக போச்சு அப்படிங்கிற ஒரு மன நிறைவு அப்படிங்கிறத கொடுத்து நிம்மதியாக உங்களை தூங்க வைப்பார். தூக்கமில்லாத இரவுகளை கடந்தவர்கள், உயிர் பயத்தால் கடந்தவர்கள், மருத்துவ செலவு பண்ணிட்டு கடந்தவங்க எல்லாருக்கும் நான் இருக்கேன் கவலைப்படாதே அப்படிங்கிற நம்பிக்கையை கொடுத்து 10 ரூபா வருமானத்தையும் கொடுத்து உங்களை வாழ்க்கையினுடைய அந்த நேர்மறையான ஒரு ஆற்றலை கொடுத்து முன்னுக்கு கொண்டு வருவதற்கு சகல விதமான நன்மைகளையும் இந்த சனி பகவான் வக்கர காலகட்டத்தில் செய்வாருங்க. 138 நாள் உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பொற்காலம் அப்படிங்கிறது தொடங்கியிருக்கு. சரியாக பயன்படுத்திக்கோங்க, வாழ்க்கையில் செட்டில் ஆகிடலாம். ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு எல்லாம் நல்லதாகவே அமையும். நன்றி, வணக்கம்.